என்ன பண்ணுறது? சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒன்றும் இல்லை. நான் யாரை போய் தேடுறது? என்ன பண்ணுறது? யார்கிட்ட போய் நான் கேட்பேன் ஒரு வேலை? என்ன என் கதை எப்படி அவங்களுக்கு நான் சொல்லுவேன்? என்ன செய்வேன் நான்? அப்பா அம்மா இல்லைங்க, அனாதை நான் பிள்ளைங்க. ஒரு வேளை சோத்துக்கு கூட எனக்கு வழி இல்லைங்க. எடுக்குறது பிச்சைங்க, 4 பேத்து எச்சங்க. எடுக்குறது பிச்சைங்க, 4 பேத்து எச்சங்க. எங்குறைய நானு இப்போ சொல்லுறேன் தான் கேளுங்க. என் குறைய நானு இப்போ சொல்லுறேன் தான் கேளுங்க. தாய் தகப்பன் இருக்கும்போது சொந்த பந்தம் வந்தாங்க. எங்க அப்பா அம்மா தானும் அள்ளி அள்ளி தந்தாங்க. இப்போதானும் இல்லை எங்க அம்மா அப்பா தானுங்க. இப்போ இங்க இல்லை எங்க அம்மா அப்பா தானுங்க. வீட்டோரம் போய் நானு எட்டி தானும் பாப்பங்க. என்ன திரும்பி பார்த்து புட்டு கதவை மூடி கொள்ளுவாங்க. செவுத்த ஒட்டி நானும் அங்க எட்டி எட்டி பாப்பங்க. மீதி சோத்த கொண்டாந்து வெளியே தானு கொட்டுவாங்க. கசுமானம் இன்னும் சொல்லி மானவாரியா திட்டுவாங்க. காதில் நான் கேட்டுக்கிட்டு கம்முன்னு தான் நிப்பேங்க. எனக்கு இங்க யாரும் இல்லை, நானு அனாத புள்ள. எனக்கு இங்க யாரும் இல்லை, நானு அனாத புள்ள. அப்பா அம்மா இல்லைங்க, நானாத பிள்ளைங்க. ஒரு வேளை சோத்துக்கு கூட எனக்கு வழி இல்லைங்க. எடுக்கிற நான் பிச்சைங்க, 4 பேத்து எச்சங்க. தயவு செய்து எனக்கு உதவி செய்யதானு வாருங்க. நானு உங்க பிள்ளைங்க, நம்பி வந்த நானுங்க.